அருமையான பிள்ளைகளே ஒரு அருமையான அறுவடையின் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் நிச்சயமாக கடைசி நாளிலே அறிவாளோடு கூட தியானிக்க வரப்போ தொடர்ந்து செய்தியை கேளுங்கள் இறுதியிலே நான் உங்களுக்காக ஒரு நாள் வரப்போகிறது ஆண்டவர் ஆத்துமாக்களை அறுவடை செய்ய வரப்போகிறார் முதலப்போ மத்திய பதிமூணு முப்பது அறுப்பு காலத்தில் அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி முதலாவது ஆ கலைகளை பிடுங்கி முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டரிக்கதற்கு அவைகளை என்ன செய்யணுமா சுட்டரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள் கட்டுகளாக கட்டுங்கள் கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் ஐ வாட் டெல் யூ ஒன்லி த சேஃப் Only the chaff, the tares, will be bound together as a bundle. You might be left as a wheat, as a single wheat. It is not, the wheat is not going to be, you know, bundled together. But the chaff, but the, but the, but the tares are going to be bundled together. Don't worry about it. The tares will be always bundled together. The tares will be always in groups. But the wheat is a single grain. Hallelujah. How many of you believe it? You may be singled out because you are a wheat. Don't worry. You are going to be stored in the Lord's barn. Hallelujah. You are going to be kept for a Special purpose when you are singled out, don't worry about it. God cares for you. You are not a tear, but you are in God's care. That is the reason you are not bundled together as a tear. But the word of God is very, very clear. தேர் இஸ் அ டைம் ஆஃப் ஹார்வெஸ்ட் இட் இஸ் ரைட்டன் தட் அட் தி டைம் ஆஃப் ஹார்வெஸ்ட் ஐ வில் சே டு தி ரீப்பர்ஸ் ஃபர்ஸ்ட் கேதர் டு게தர் த டர்ஸ் த வீட் will be wondering என்னடா அவங்களெல்லாம் எல்லாம் அழகா ஆண்டவர் சேர்த்து கட்டி நல்லா பண்ணுறாரு நான் எல்லாம் சும்மா உட்காந்துருக்குறேனே அப்படின்னு அவங்கள கட்டி எங்கே கொண்டு போகிறாரு எங்கே கொண்டு போகிறாரு ஆ To to burn them, they are going to be in fire. That is why they are bundled together. They are, that is why they are tears. they are joining together as a group. But you need to understand if you are singled out, you are kept for the burn to be used for the glory of God. Hallelujah. அந்த கோதுமை மணியிலேருந்து தான் மாவை எடுத்து அந்த என்ன செய்கிறாங்க புளிப்பில்லாத அப்பத்தை செய்கிறாங்க ஹலலுயா உங்களை கர்த்தர் என்ன செய்கிறாரு ஊழியத்திற்காக பிறருக்கு பயன்படும்படிக்கு பயன்படுத்த போகிறார் கரங்களை தட்டி ஒரு சொல்லுங்க சொல்லுங்கள் உங்களை கர்த்தர் என்ன செய்ய போகிறாரு மணியாக அதை எடுத்து களஞ்சியத்தில் சேர்த்து மாவாக அரைத்து அதன் மூலமாக உங்கள் நீங்கள் மாவா அரைக்கப்படுவீங்க யூ வில் பி கிரஷ்டு டுகேதர் யூ பி லைக் ஃபிளார் யூ யூ வில் யூ வில் பி கான் ஃப்ரம் யர் ஒரிஜினாலிட்டி யூ வில் நாட் லுக் லைக் அ கிரெயின் எனிமோர் யூ வில் பி டிரான்ஸ்ஃபார்ம் இன் வேஃபரண்ட் ஃபார்ம் ஸோ தட் யூ வில் பி எ பிளஸ்ஸிங் டு மெனி அதர் பீப்புள் வென் யூ ஆர் கிரஷ்ட் டுகேதர் டோன்ட் வரி அரைக்கும் பொழுது இடிக்கும் பொழுது அப்படி மாவாக்கும் பொழுது கோதுமைக்கு எப்படி இருக்கும் நல்லா சுகமா இருக்குமா நம்ம ஒரு வச்சுக்கோங்க இந்த என்ன செய்கிறாங்க ஆண்டவர் சொல்லுகிறாரு சொல்லுகிறார் பற்றி பவுல் சொல்லும் பொழுது சொல்லுகிறாப்புல கோதமை மணி நிலத்தில் விழுந்து செத்தால் அஞ்சி அது யாருக்கும் பிரியோசிரமாக இருக்காதே so there are times we may have to die for our ஓன் செல்ஃப் so that we will be a blessing to many people you may have to lose your originality so that you may be useful for many people கத்வுடைப் பெல்லைகிலே அந்த கோதுமை மணியாக நீங்கள் இருக்கணும் அதுதாங்க அந்த அறுப்பின் எஜமானுக்கு தேவையானது ஒரு கோதுமை என்று சொல்லப்படுகிறது நாம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் வசனம் உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குவேன் த வீட் for his glory amen அப்பத்திலிருந்து 10 13 14 அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உசிதமான கோதுமையினால் உன்னை த்ரிப்தியாக்குகிறார் God is going to satisfy you with this finest meat but you need to be that finest meat நீங்க அந்த உசிதமான கோதுமையாக இருக்க வேண்டும் அதுதான் இந்த அறுப்பின் காலத்தில் நடக்க போகிற காரியம் அப்போ ஆண்டவர் சொல்கிறார் அறுப்பு காலத்தில் முதலாவது கலைகளை பிடுங்கி அவைகளை சுட்டரிக்கிறது கட்டுகளாக கட்டுங்கள் அதாவது இதுக்கு லூக்கான சிவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல சொல்ல பதறையோ அவியாத அக்னியால் சுட்டரிப்பார் த்ரீ செவன்டீன் அப்போ பதரை என்ன செய்வாராம் இஸ் வினோயிங் ஃபேன் அதாவது நம்ம என்ன சொல்லுவாங்க முரம் முரம்னு சொல்லுவாங்கள்ல அதை சுலகு புடைக்கிறது போல என்ன இந்த வினோயிங் ஃபேன் இஸ் இன் இஸ் ஹேண்ட் அண்ட் யூ வில் தரவுலி கிளீன் அவுட் இஸ் த்ரெஷிங் ஃபிளோர் அண்ட் கேதர் த வீட் இன்டு இஸ் பான் ஸோ பிஃபோர் யூ பீன் கேதர் டு கேதர் இன் டு த பான் யூ ஆர் கோயிங் டு பி என்ன செய்கிறாரு பெய்துரை பார்த்து சொல்றாரு பெய்துரை பார்த்து ஏசி என்ன சொன்னார் இதோ சாத்தான் உன்னை புடைக்கிறதற்கு சுலைகளை போட்டு புடைக்கிறதற்கு என்னிடத்தில் வேண்டிக் கொண்டான் ஆனாலும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நான் உனக்காக வேண்டிக் கொள்கிறேன் சொன்னார் சி யூ வில் ஹாவ்வேஷன் யுவர் ஃபேக் You may think that, Am I in faith? Am I in God's plan? Am I in God's purpose in my life? Don't worry. You are in a period where you are going through. God is with you. He is winnowing you. The winnowing fan is in His hand. He will thoroughly clean you out and He will gather you in the barn where the wheat is. கேட்டர்ட் உங்கள் வாழ்க்கையில் புடைக்கிற ஆண்டவர் உங்களை அந்த பண்டகசாலையில் களஞ்சியத்தில் சேர்க்கும்படி தாங்க புடைக்கிறார் விசுவாசிக்கிறீங்களா நீங்கள் போகிற பிரச்சனை யாருக்கும் தெரியாது அவருக்கு தெரியும் எதற்காக அது புடைக்கிறதே அவர் தான் ஐ மீன் ஆண்ட உங்கள் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு மேக் ஷுர் தட் யுவர் ஃபெய்த் ஷேல் நாட் ஃபெயில் தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் நம்முடைய வாழ்க்கையில் அதை நம்ம எப்பொழுதும் கவனம் கொள்ள வேணும் கண்ணா முடிக்க முடியாது வருகிறேன் ஸோ வெதர் திஸ் வில் ஹேப்பன் இதெல்லாம் உண்மையாகவே நடக்குமா இயேசு சொன்னது நாம் லெட் அஸ் டேர்ன் அவர் பைபிள் ஸ்டோர் ரெவலேஷன்ஸ் சாப்டர் ரெவலேஷன் சாப்டர் ஃபோர்டீன் ரெவலேஷன் சாப்டர் ஃபோர்டீன் வேர்ஸ் ஃபோர்டீன் ஆன்வர்ட்ஸ் பின்பு நான் பார்த்த போது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளியும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன் ஆமென் we see here the lord our lord jesus is sitting on the throne and he is holding In his hand, a sharp சிக்கல் எப்படி தமிழில் கருக்குள்ள அருவாள் போட்டிருக்குது ஆங்கிலத்தில் ஷார்ப் சிக்கல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தால் என்ன செய்வாரா என்ன செய்வாரா அருவாளால் சீவிப்படுவார்ன்னு சொல்லுவோம்ல நம்ம சீவிடுவார் யார எல்லா அறிகளையும் எல்லா அறுவடையின் அறிகளையும் அவர் அறிந்து கொண்டே இருப்பார் கடைசியில் என்ன செய்வார் தொடர்ந்து கீழே பார்க்கும் பொழுது அடுத்த வசனம் வாசிக்கும் பொழுது அப்பொழுது வேறொரு தூதன் தேவாலயத்தில் இருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி நோக்கி பூமியின் பயிர் முதிர்ந்தது அறுக்கறதற்கு காலம் வந்தது ஆகையால் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்து விடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான் he is the master of harvest he is the one who is holding that sharp sickle the, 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 the angel of the lord is telling him the time has come for you to reap there is a time is going to come on everyone's life There are people they think that they have a lot of years to enjoy the world and seek the Lord at their old age. We do not know those people, twenty-one people who died on their way to Bangalore in a bus. They did not think that they will die on that night. They would have thought they would be living on the eighty-first birthday. ఆఫ్టర్ దాట్ దే కెన్ కో సర్వ్ ద లాడ్ కన్ సీక్ ద లాడ్ కన్ అక్సెప్ట్ ద డ్ కెన్ డూ ఎవ్రిథింగ్ ఫార్ ద లాార్డ్ నో దేర్ ఇస్ నో టీమ్ యూ మే హరింగ్ ఇన్ యువర్ లైఫ్ యు హైమ్ టు డూ ఎవరింగ్ ఇన్ యువర్ లైఫ్ బట్ యు హ నో టైమ్ ఫర్ కాడ్ ఇట్ ఈస్ ద టీమ్ కాడ్ హ్యాస్ ఇన్ ఈ ఓన్ టైమ్ ఆండోడే పిల్ల ఆండవర ఏ அவருடைய வருகையை பற்றி எப்போ நடக்கும் என்று அவருக்கே தெரியாது இன்றைக்கு சகோதரத்தில் ஒரு வசனம் ஹீப்ரூ சிக்ஸ் சிக்ஸ் சொன்னார் கடந்த நாட்களில் நான் மெடிடேட் பண்ணியிருந்த ஒரு வசனம் மரதளித்து போனவர்கள் பீப்புள் தோஸ் தௌஸ் டினைட் காட் மரதளித்து போனவர்கள் இட் இஸ் வெரி சேட் அபவுட் தோஸ் பீப்புள் மாத்திரமல்ல இன்னொரு வசனம் சொன்னாரு ஒன்னு பேஜ் ரெண்டு ஒன்பது ஆமா அப்படி நம்ம அழைக்கப்பட்டவர்கள் பரிசுத்த இஸ் ஓன் பீப்புள் வை what வாட் டு proclaim, the praises of him. But what do we proclaim? வி நோட் விளைம் பட் வி நீட் டு பி வெரி கேர்ஃபுல் கத்துடைய பிள்ளைகளே அந்த காலத்திலிருந்து நம்மை ஆச்சரியமான ஒரு இடத்திற்கு வரவழைத்தார் நம்முடைய எதற்காக புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு அவர் எல்லா நம்மை தெரிந்து கொண்டார் இந்த நாட்களிலும் கத்தோடைய பிள்ளைகளே நீங்களும் நான் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்கு இந்த அருப்பின் பண்டிகையில் என்ன செய்கிறோம் ஒட் டு வீ கிவ் ஒன் டு த லாட் இது இந்த நான் எதை இது எதிர்காங்க எடுத்தேன்னா கடந்த நாட்கள் இந்த வீடியோ நான் மெசேஜை பேசி நான் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்துருக்கிறேன் இன்னைக்கு ஆவியானவர் அந்த இடத்த இந்த வசனத்தை பேசுகிறாரு யூ ஆர் நாட் அன் ஆர்டினரி பர்சன் யூ ஆர் கால்டு டு பி எாயல் சோசன் ஜெனரேஷன் யூ ஆர் அ சோசன் ஜெனரேஷன் யூஆர் அாயல் ப்ரீஸ்ட் குட் யுவர் அ ஹோலி நேஷன் யூ ஆர் அ ஸ்பெஷல் பர்சன் பட் வை டு வீ கோ ஃபார் இன்னும் டெம்பரரி என்ஜாய்மெண்ட் டெம்பரரி ஹாப்பினஸ் டெம்பரரி பிளஷர் தற்காலிகமான காரியத்துக்காக நம்ம ஆண்டவரை விட்டு விட்டு ஆண்டவருக்கு முதன்மையானதை கொடுப்பதை விட்டு விட்டு நம்ம எங்கேயோ போய் நிற்கிறோங்க வெரி வெரி சேட் இட்ஸ் வெரி வெரி பேத்தட்டிக் சி த வேர்ட் ஆஃப் கேட் இஸ் தேர் இஸ் அ டைம் தட் த லார்ட் ஹேஸ் காட் இன் இஸ் டைம் அது லேட்டஸ்ட் பேக் ரெவலூஷன் சாப்டர் ஃபோர்டீன் வேர்ட்ஸ் ஃபிஃப்டீன் சி த வேர்ட் ஆஃப் காட் சிஸ் அறுப்பு அறுக்கறதற்கு காலம் வந்தது சி நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு அறுப்பின் காலம் இருக்கிறது சிலருக்கு எண்பது வயதாக இருக்கலாம் சிலருக்கு நூறு வயதாக இருக்கலாம் சிலருக்கு நாற்பது வயதாக இருக்கலாம் தெரியாது இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறோம் அறுப்பின் காலம் நிறைய இருக்குங்க நான் அப்போ பார்த்துக்கிறேன் அந்த டைமில் நான் நல்ல புழையான மாறுகிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் கத்திரி ஸ்தோத்திரம் பாருங்க ஒவ்வொரு பதினேழாவது வசனத்தில் மறுபடியும் ஒரு பாருங்க இன்னொரு வேறொரு தூதனும் கருக்குள்ள அறிவாளை பிடித்து கொண்டு பிரலோகத்திலுள்ள தேவனிடத்திலிருந்து தேவாலயத்திலிருந்து புறப்பட்டான் அக்னியின் மேல் அதிகாரமுள்ள வேறொரு தூதனும் பலிபிடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அறிவாளை பிடித்திருக்கிறவன் நோக்கி பூமியின் பழங்கள் பழுத்திருக்கின்றது கருக்குள்ள உமது அறிவாளை நீட்டி அதன் குலைகளை அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தத்தோட சொன்னான் ஸ்தோத்திரம் அமீன் அப்பொழுது அந்த தூதன் தன் அறிவாளை பூமியின் மேல் நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டான் அமீன் அந்த ஆலை என்ன ஆலையா வாட் இஸ் நேம் ஆஃப் தட் பிக் ஸ்தோத்திரம் தட்ஸ் அ பிக்ரம் அந்த அறுக்கிற தேவனுடைய கோபாக்கினை ஆலை ஐ மீன் இங்கிலீஷில் அது என்னன்னு தெரியல பட் இட்ஸ் அ பிரஸ் வி நோ த ப்ரெஸ் இன்னோ கிடீன் வாஸ் டூயிங் த ஹார்வஸ் இன் த இந்த ஒயின் ப்ரெஸ் அதே மாதிரி திராட்சை பழங்களை கோபாக்கினை என்னும் ஒரு ஆலை இருக்கிறதான் பெரிய ஆலையான் அம்மா அந்த ஆலைக்கு போகக்கூடாது நீங்களும் நானும் அந்த ஆலைக்கு போகக்கூடாது விசுவாசிங்க ஒரு ஆலையா சொல்லுங்கள் வி ஆர் நாட் டிஸ்டாண்ட் டு கோ டு தேட் ப்ரெஸ் வி ஆர் டி கோ டு ஏமன் நாம் களஞ்சியத்திற்கு போக வேண்டியவர்கள் விஸ்வாசிக்கணும் அவ்வளோ சொல்லுங்கள் நிறைய பேருக்கு புரியல நம்ம வீட்டுக்கெல்லாம் போகணும் என்ன களஞ்சியம்லாம் சொல்கிறீங்க எங்களுக்கெல்லாம் பானெல்லாம் தெரியாது பாஸ்டர் கொஞ்சம் நீங்கள் அவுட்டர் அவுட்டர் சிட்டிக்கு போனீங்க சிட்டியை விட்டு கொஞ்சம் வெளியில் போனீங்கன்னா யூ வில் சி பிக் பிக் பாண்ட்ஸ் ஐ மீன் அத்துடைய பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களையும் என்னையும் எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார் அந்த ஆலைக்காக தெரிந்து கொள்ளவில்லை நம்மளை களஞ்சியத்திற்காக தெரிந்து நம்ம செபிக்கலாமா எழுந்து நின்று செபிப்போமா நம்முடைய ஒரு நிமிஷம் நம்ம ஆண்டவரை சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம் ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளை யூ ஹாவ் கால்ட் மீ யூ ஹாவ் சோசன் மீ சோசன் ஜெனரேஷன் ஐ எம் ராயல் பிரீஸ்ட்ஹுட் ஐ எம் எ பெக்யூலியர் பர்சன் ஆர் பீப்புள் விசேஷித்த ஜனம் ஆண்டவுடைய பிள்ளைகள் நம்ம ஒரு முறைக்கு ஒப்பு அந்த என்னை தருகிறேன் அந்த பாட்டில் ஒரே ஒரு கவி மாத்திரம் அமை பாடுவோமா இந்த ஒர்ஷிப்பில் பாடின அதே பாட்டு கத்தவுடைய பிள்ளைகளை நம்ம லேட்டஸ்ட் கமிட் அவர் செல்ஸ் ஒன்ஸ் கெயின் அண்ட் கம்ப்ளீட் இன் ஃபியூ மினிட்ஸ் സ്ത്രോത്രം എൻ എന്നെ തരുകേ തരുകേം കറത്തിൽ എന്നെ പടക്കിൻ படைக்கிறேன் ஓம் பாதத்தில் என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் ஓம் பாதத்தில் உருவாக்குமே என்னை உருவாக்குமே உருவாக்குமே வாக்குமே ஒரு ஸ்கேல் உம் தொடர்ந்து என்னை தருகிறே தருகிறேன் கும் கரத்தில் என்னை பழகிறேன் பழகிறேன் பாதத்தில் என்னை தருகிறேன் தருகிறே உரத்தில் என்னை பழகிறே பழகிறேன் உம் பாலத்தில் உருவாக்குமே என்னை உருவாக்குமே உருவாக்குமே என்னை உருவாக்குமே ஆனவரே எங்களை உருவாக்கும் அப்பா உம்முடைய ஊழியத்திற்காக உம்முடைய சேவைக்காக எங்களை உமக்கு பிரியமுள்ள ஒரு பாத்திரமாக எங்களை உருவாக்கும் எங்களுக்கு பிரியமானதற்காக அல்ல எங்களுக்கு விருப்பமானதை செய்யும்படியாக அல்ல உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்முடைய பிள்ளையாய் வாழ உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் அந்த களஞ்சியத்தில் போய் சேர்க்கப்பட லார்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் லார்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் அவர் திங்கிங் transform our thoughts transform our dreams transform everything we don't want to be like the old person we want to be the new wine we want to be the new wine we want to be the finest of the wheat which is going to be stored in the barn பிளஸ் எவ்ரி ஒன் ஆண்ட முறை உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா உற்சாகப்படுத்துங்க பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே